எனவே அதை மாதிரியான விஷயங்களை உங்க காதல் வாழ்க்கையில கட்டாயமாக இந்த வாரம் நீங்கள் மறந்து கூட செஞ்சிடாதீங்க. அதன் மூலமாக சிறப்பான ஒரு காதல் வாழ்க்கையை தொந்தரவுகளே ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மாதிரியான தினத்துல மட்டும் நம்ம தினசரி ராசி பலன்களை நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். இந்த வாரம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்குன்னு பார்க்கலாங்க. அதாவது ஜூலை ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை முதல் பதிமூன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை வரையிலான ஒரு வார கால ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வாரத்துல கிரகநிலை மாற்றங்கள் எத்தனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே வந்து சந்திர பகவான் நகர்வினால் தான் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றம் எப்போ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆனி மாதம் இருபத்தி நான்காம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கும்பத்திலிருந்து நகர்ந்து மீனத்திற்கு செல்கிறார் நண்பர்களே. மீண்டும் அடுத்த இரண்டாவது மாற்றமாக பதினொன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு, அதாவது ஆனி இருபத்தி ஆறு அன்னைக்கு மீண்டும் சந்திர பகவான் மீனத்திலிருந்து மேஷத்திற்கு நகர்ந்து இங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகு மற்றும் குருவுடன் இணைந்து கொள்கிறார். கடைசி மாற்றமாக பதிமூன்று ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை தமிழ் மாசம் ஆனி மாசம் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திர பகவான் மேசத்திலிருந்து நகர்ந்து ரிஷபத்திற்கு செல்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான மூன்று விதமான மாற்றங்கள் காரணமாக இந்த வாரம் நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வாரம் மிக முக்கியமாக சந்திராஷ்டமம் வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு தினசரி ராசி பலன்களை மறக்காம நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. எப்போ முடியுது, என்னென்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத நான் டீட்டெயில்டாக தினசரி ராசி பலன்களை சொல்றேன். ஸோ வியாழக்கிழமை ராசி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க பயணங்களை முடிந்த அளவுக்கு தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. சில காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும், ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வெற்றி கிடைக்கும். மற்றபடி உங்களுக்கு பொறுமை கட்டாயமாக தேவையான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. செலவுகளை நீங்கள் செய்வதிலும் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை நண்பர்களே. கட்டுப்பாடு கண்டிப்பாக செலவுகளை கண்ட்ரோல் பண்றதுல உங்களுக்கு இந்த வாரம் தேவைப்படுகிறது. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செலவுகளை நீங்கள் கச்சிதமாக செய்தால் கண்டிப்பாக உங்களால் நிறைய பொருளாதாரத்தை சேமிக்க முடியும். வீடு சார்ந்த மனை சார்ந்த செயல்பாடுகள் எல்லாமே இன்னைக்கு ஆதாயம் தரக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளதுங்க. இந்த வாரம் எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய ஒரு வாரமாக அமையும். காரிய தடைகள் உங்களுக்கு விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. காரியங்கள் சில காரியங்கள் துரிதமாக நடைபெறும். பல வழியில நன்மைகள் வந்து சேரக்கூடிய ஒரு வாரமாக அமையுங்க. இப்பொழுது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்களுடைய ஆதரவு காரணமாக சில சுப நிகழ்ச்சிகளை உங்களால் நடத்த முடியும். எனவே அதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் நிறையவே இருக்குங்க. உங்க பூர்வீக சொத்துக்களை வாங்குறது, அதாவது புதுசா பழசை வித்துட்டு புதுசு வாங்குறது போன்ற விஷயங்கள்ல இந்த வாரம் உங்களுக்கு அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஒரு வாரமாக உங்களுக்கு அமையும். இந்த வாரம் நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணுங்க. அது ரொம்ப ரொம்ப அவசியம். செலவுகளை கட்டுப்படுத்தணும். ஸோ இதை செஞ்சீங்கன்னா சூப்பரான ஒரு வாரமாக அமையும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வியாபாரிகளுக்கு வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலைகள் உங்களது வியாபாரம் காரணமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த இந்த வாரத்தில் இருக்குங்க. சுயதொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு உங்க தொழில நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பெரியும். ஏன்னா உங்க பழைய வாடிக்கையாளர் மூலமாக புதிய வாடிக்கையாளர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு தொழில் அமைந்திருக்குங்க. எனவே தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு புதிய கான்டாக்ட் நிறைய கிடைக்கிறதுனால அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. தொழில் நல்ல வளர்ச்சியை பெறும். வாடிக்கையாளர்களுடைய எண்ணிக்கை உயரக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் இருக்கிறது. சரிந்த தொழில் இது வரைக்கும் டல்லா போயிட்டு சில தொழில் லாஸாக இருந்தால் அந்த தொழிலெலாம் இன்னைக்கு சகஜமாகக்கூடிய யோகத்தை உங்களது வியாபாரம் இந்த வாரத்தில் பெறுதுங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. புதிதாக பார்ட்னர்களை சேர்த்து நல்ல லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. புதிய ஒப்பந்தங்கள்ல நீங்க சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அலுவலக பணிகள்ல நீங்கள் முயற்சி செய்தால் தேவையான சலுகைகள் எல்லாமே உங்களால் பெற முடியுங்க. இப்பொழுது வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலை உங்களது அலுவலக பணிகள் காரணமாக ஏற்படலாம். ஆஃபீஸ் ஒர்க் காரணமாக சில சூழல்களில் வந்து நீங்க பயணங்களை கட்டாயமாக மேற்கொண்டே ஆக வேண்டிய சூழல் ஏற்படலாங்க. உங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ கட்டாயமாக நீங்க போய் ஆகணுங்கிற மாதிரி சில சூழல்கள் கூட ஏற்படலாம். ஆனாலும் உங்களது பொருளை வந்து நீங்க பிரயாணத்தின் போது ரொம்ப ரொம்ப பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இந்த வாரத்துல உங்களுடைய கட்டுப்பாடு கொஞ்சம் குறையுங்க. கொஞ்சம் ஃப்ரீடமா செயல்படுவீங்க. ஆனா பயணங்கள்ல மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் கட்டாயமான ஒரு பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓய்விற்கு ரிட்டையர்மெண்ட்டுக்கு பின்னாடி கூட சில பேர்த்துக்கு வந்து வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இப்பொழுது உங்களுடைய அலுவலக பணிகளில் உங்களுடைய உயர் அதிகாரிகள் எல்லாருமே ஆதரவு தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையும். உங்களுக்கு நீங்க எவ்வளவோ ட்ரை பண்ணியும் கிடைக்காத சில சலுகைகள், உங்களுக்கு மறுக்கப்பட்ட சலுகைகள் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கும். கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் போதும், நிதானித்து செயல்படுங்க. அது குறிப்பாக கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்களை ஏதாவது ட்ரை பண்றீங்க அப்படின்னா அதுல நிதானித்து சிந்தித்து செயல்பட வேண்டியது உங்களுக்கு நல்ல ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி தருங்க. சூப்பரான ஒரு நல்ல வெற்றியையும் உங்களுக்கு கிடைக்கிறதற்கான வழிகளை ஏற்படுத்தி தரும். யாரெல்லாம் வந்து இயல், இசை, நாடகம் போன்ற கலைத்துறை சார்ந்த துறைகளாக இருக்கீங்களோ, கலைஞர்களாக இருக்கீங்களோ, உங்களுக்கு இந்த வாரம் புதிதாக சில ஒப்பந்தங்களை சைன் பண்ணக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் வந்து சேருங்க. எனவே இந்த வாரம் நல்ல ஒரு மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக கலைஞர்களுக்கு மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் சுமூகமான குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. பிரச்சனைகள் வந்தாலும் அது சால்வ் ஆகிவிடும். ஸோ உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களால் கண்டிப்பாக எந்த பிரச்சனைகள் வந்தாலும் குடும்பத்திலிருந்து அதை நீக்கிக் கொள்ள முடியும். அதற்கான நல்ல ஒரு சக்தி உங்களுக்கு இருக்குங்க. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப அவசியம். மறக்காம உங்க கருத்துக்களையும் தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு இங்கே தெரியப்படுத்தலாம். என்ன விஷயங்களாக இருந்தாலும் நீங்கள் தயங்காம எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான தினசரி ராசி பலன்களையும் வார ராசி பலன்களையும் உடனடியாக சுட சுட உங்க மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக பெறுவதற்கு நீங்கள் எங்களோடு இணைந்திருந்தால்தான் அது சாத்தியமாகும். எனவே இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இனிமேல் ஆதரவு தரப்போகக்கூடிய நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது உங்களது உறவினர்களை, உங்களுள்ள தொந்தரவுகள், சங்கடங்கள் எல்லாமே நீங்குங்க. உறவினர்களிடம் உங்களது உறவுகளை வந்து புதுப்பித்துக் கொள்ள உகந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. எனவே அதை நீங்கள் தாராளமாக இந்த வாரம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குடும்பத்துல சந்தோஷம் அதிகரிக்குங்க. சகோதர சகோதரிகள் ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. வீட்டுல இனிமையான நல்ல சம்பவங்கள் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. குறிப்பாக பெண்களுக்கு ஆரோக்கியத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. நெருங்கிய நண்பர்கள், உறவினர்களுடைய ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பெண்களுக்கு அமையும். எனவே அது உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தர கட்டாயமாக உதவிகரமாக அமைத்து தரும் நண்பர்களே. நல்ல ஒரு வாரமாக குடும்ப வாழ்க்கை அமையும். உறவினர்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியங்க. இல்லைன்னா உங்களது உறவுகள்ல உங்களது மனக்குறந்த காதலருடனான பாண்டிங்ல சில பேர் வந்து பிரிவு ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்வாங்க. ஆனாலும் நீங்க அசைக்க முடியாத நல்ல சூழ்நிலையில உங்களால் உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே கொஞ்சம் அலர்ட்டா இருந்தீங்கன்னா போதுமானது. உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இல்லைன்னா திருமண வாழ்க்கையிலும் உங்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாங்க. உங்களது காதல், உங்களது மனம் கவர்ந்த காதலுடனான காதல் வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கையிலும் மூன்றாம் நபர் தலையீட்டை இந்த வாரம் நீங்கள் அனுமதிக்க கூடாதுங்க. கல்வியை பொறுத்த வரைக்கும் மாணவர்களுக்கு கடினமான உழைப்பின் மூலமாக அதிகமான பலன்கள் கிடைக்கும். எந்த அளவுக்கு எஃபர்ட் போட்டு நீங்க கல்வியில உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்குங்க. எனவே முன்னேற்ற செயல்பாடுகளுக்கான முயற்சிகளை நீங்கள் கண்டிப்பாக அதிகமாக இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க, வெற்றிகள் உண்டு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கல்வியில அதிகமான முன்னேற்றகரமான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதிர்ஷ்டகரமான ஒரு வாரமாக கல்வியில் அமையுதுங்க. என்னென்ன பரிகாரங்கள் இந்த வாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு நரசிம்மருக்கு வந்து துளசி மாலை சாத்தி நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. நெய் தீபம் இட்டும் வழிபடலாம். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் உங்களுக்கு இந்த வாரம் அதிகரிக்குங்க. பல வழிகளில் உங்களுக்கு நன்மைகள் அதன் மூலமாக வந்து சேரும். எனவே மறக்காம அந்த பரிகாரத்தை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இது தவிர இந்த மாதம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வது உங்களது காரிய தடைகளை அகற்றிக்கொள்ள கண்டிப்பாக உறுதுணையாக அமையும். நல்ல வாய்ப்புகளை உருவாக்குங்க. எனவே இந்த ஆனி மாதம் முழுவதும் நீங்கள் விநாயகர் வழிபாடு தவறாமல் மேற்கொள்ளுங்கள். அதிகமான நன்மைகளை இன்னும் நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நன்றி நண்பர்களே. எல்லோருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கன்னு தான் நினைக்கிறேன். ஒருவேளை இன்னும் சில பேர் வந்து பண்ணாமல் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ இந்த வார ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்த வார ராசி பலன்களையும் பார்க்கலாம் நண்பர்களே. அதுக்கு முன்னாடி தினசரி ராசி பலன்களையும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.